Good morning, Karishma clinic, சொல்லுங்கள்.
ஆ, உங்கள் ஓனர் பிஸியா?
சொல்லுங்கள், யார்?
இல்லை, உங்கள் ஓனர் பிஸியான்னு கேட்டேன்.
சார், நீங்கள் யார்?
நான் ஹஸ்பண்ட் பேசுகிறேன், ஃபெரோஸ்.
சாரி?
அவங்க ஹஸ்பண்ட் ஃபெரோஸ் பேசுகிறேன். ஹலோ.
சார், நீங்கள் யாருக்கு கால் பண்ணியிருக்கீங்க?
ஆ, இது அலிஷா அப்துல்லா தானே ஓனரு?
ஆமாம்.
ஆமாம், அதான் ஃபெரோஸ் கால் பண்ணிக்கிறேன். அவங்க ஃப்ரீயாக இருந்தால் எனக்கு கால் பண்ண சொல்லுங்கள்.
என்ன கன்சர்னுக்காக சார்? அப்பாயின்மெண்ட் ஏதாவது வாங்கியிருக்கீங்களா?
அப்பாயின்மெண்ட்டா? ஏங்க, ஆ, இது ஹோட்டல், ஒரு second. Ah, hotel ginger actually. Break டைமில் வந்து ஹோட்டல் ஜிஞ்சருக்கு வர சொல்லுங்கள். ரூம் நம்பர் த்ரீ not சிக்ஸ்க்கு, third floor. சரிங்களா? ஹலோ.
சார், நீங்கள் ஏதோ தப்பான நம்பருக்கு கால் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, கரெக்டான நம்பர் தான் கால் பண்ணிக்கிறேன். ஆ, சும்மா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் சும்மா டீ காஃபி குடிக்கிற மாதிரி வந்துட்டு போக சொல்லுங்கள். ரூமில் கீழே கா கேஃபிடேரியாவில். ஹலோ. ஹலோ.
சொல்லுங்கள்.
இது ஒரு செஷன் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸில் இருக்கா?
என்ன செஷன் சார்? என்ன கேட்குறீங்க?
தெரப்பி தானே ஏதோ பண்ணுவீங்க நீங்கள்?
சாரி?
தெரப்பி தானே பண்ணுவீங்க ஏதோ?
என்ன தெரப்பி? உங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் வேணும்?
சும்மா பாடி ரிலாக்ஸேஷன் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்ல அந்த மாதிரி இருக்கா? ஹலோ.
சார், நீங்கள் என்னன்னு நினச்சி நீங்கள் கால் பண்ணியிருக்கீங்க? உங்களுக்கு கொஞ்சமாவது சென்ஸ் இருக்கா? நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட்காக கால் பண்ணுறீங்கன்னா, எனக்கு இந்த ட்ரீட்மெண்ட் வேணும் மேம், இது அவைலபிள் இருக்கா அப்படி தானே கேட்கணும்.
ஹலோ, நீங்கள் வந்து இல்லை, நான் அதுதான் அது ஏங்க, நான் அதுதாங்க, நான் ஏதோ சம்திங் அந்த மிஷின் இருக்குல்ல, ஜெர்மன் டெக்னாலஜி.
நீங்கள் தானே முன்னாடி கால் பண்ணீங்க இதே நம்பர்லேருந்து ஃபெரோஸ்ன்னு.
இல்லை இல்லை, அது நான் ட்ரங்கடாக இருந்தேன் ஆக்சுவலி அப்போ.
ட்ரங்கனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ட்ரங்கனாக இருப்பீங்க, இப்போ நார்மலாக இருப்பீங்களா? இப்படியே தான் திரிவீங்களா நீங்கள்? யூஸ்லெஸ். உங்களுக்கு வேலை வெட்டி இல்லைன்னா எல்லாரும் அப்படி தான் இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா?
சரி.
இடியட்.